தம்பி தம்பி ஏதாச்சும் பேக் ஆயில் இருக்கா பிரேக் ஆயில் இருக்கு அது என்ன பேக் ஆயில் அதாவது பின்னால தலைவர் இருக்குப்பா உட்காந்து கல்லு மாதிரி காய்ச்சி போச்சு உணர்ச்சியே இல்ல உணர்வு ஒரு மாதிரி ஒரு ஆயில் வரும் அப்ப ஒண்ணு செய் பெட்ரோல் கொஞ்சம் தரேன் தேங்காய் எண்ணெய் மாதிரி கையில ஊத்திக்கினே நல்லா பின்னாடி தடவிட்டே வத்தி குச்சி கொளுத்தி பின்னாடி வையே நல்லா பலபலன் பழுத்து உணர்ச்சி வந்துரும்

அப்படியே தள்ளிட்டு போனா அவன் வந்து உட்கார்ந்திருப்பா அவண்ட போய் ஒட்டு அன்பு ப்ளீஸ் 10 மணிக்கு போனதுதான் வீணாக்கு டெஸ்ட் எல்லாம் எடுக்க முடி கொஞ்சம் ஹாஸ்பிடல்ல இறக்கி விட்டுடுங்க வண்டில எங்க மேடம் இருக்கு வேணா நீ பின்னால உட்கார்ந்து நான் முன்னால ஏறி நின்னுக்கறே டேய் நீங்க நில்லு அவங்க வீணாக்கு டெஸ்ட் எடுக்கணும்ங்கறாங்க நான் அவங்களை கூட்டிட்டு போறேன் அப்ப நான் எங்க போறது நீங்க வண்டிக்கு பஞ்சர் போட்டுட்டு மெதுவா ஹாஸ்பிடல்க்கு எடுத்துட்டு வாங்க ப்ளீஸ் ப்ளீஸ் சீக்கிரமா வா டேய் பை பஞ்சர் சொல்லிப்பட்டு ஏறி உட்கார்ற சைஸ் சரியில்லை ஓவரோ போகக் பார்த்தா இவன் பஞ்சரான ஆறான் बोलिरिक நம்பಿಕೆ தரோகிரா ஏன் கூடவே இருந்துட்டே யம்புதுலே கூத்துறீங்களா பின்னாடி மொத்தமா செய்றான் அவன் அப்படியே மேடர்ட்றான் ஓடற ஏய் ஏன்டா रात्रीയും பகலுமா கஷ்டப்பட்டு கிணுகிணுகனு மணி அடிச்சி என் இதயத்துல என் ரசிகாவை நான் பூஜை பண்ணிட்டு இருக்கேன் நேத்து வந்த நீங்க அவளோ காதலிக்க ஆரம்பிச்சிட்டீங்களா தொடரட்டுமா இरा டேய் இந்த மூஞ்சிய பாறடா இந்த முகரக்ट्टे எந்த பொண்ணா தல உப்பணுவள ஆதி எனக்கு நல்லா தெரியும்டா ஆனா அன்பு ரசிகாவை காதலிக்கிறான்

என்ன பண்ணுறது டீ குடிக்கலாம் பார்த்தா பத்து விஷயம் கிடையாது ஊர்ல ஒருவனையும் தெரியாது ராமசாமி உயிர் என்று உடல் தகனம் எல்லா நடிகர்களும் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர் நகைச்சுவையாகவும் நடிப்பாரு குணச்சித்திரமாவும் நடிப்பாரு சதாம் பிரச்சனையும் கிடையாது நம்ம ஊர்ல ஊருக்கு ஊரு கட்ட பஞ்சாயத்து இருக்குல்ல அதே மாதிரி உலகத்துக்கே கட்ட பஞ்சாயத்துக்காரன் அமெரிக்காக்காரன் நினைக்கலாம் அப்படி பஞ்சாயத்து நினைக்கிறேன் ஈராக்கிட்ட அணு ஆயுதம் இருக்கா இல்லையானு கேக்குறான் சம்பந்தமே இல்லாம உங்க வீட்டுக்குள்ளே இருக்கு மூணு போடுங்க நான் என்ன சொல்றேன் சின்ன பிள்ளா இருக்கட்டும் பெரிய பிள்ளா இருக்கட்டும் இருக்கணும் நீ ஊருக்கு பெரியால இருக்கலாம் அதற்காண்டி ரோட்ல பரவ கூட்டு உன் கையில என்ன இருக்கும் உன் வீட்டு ஜாமான் சட்டம் என்ன இருக்கும் இது கேட்டா என்ன நியாயம் பேசிக்கிட்டு இந்தாங்க

என்னத்தனே கல்யாணத்தை பண்ணிவிட்டு பிள்ளை குட்டியில பத்துவிட்டு பண்ற பாரு என்னடா எவனோ ஒருத்தன் பேரை சொன்னா அவனே அவனுக்கு தெரியும் அப்ப நீ வேற பேரை சொல்லு ஏன்டா இந்த கரைக்கடை ராமசாமி வந்தானா வந்தா வந்துட்டானே வந்து சம்பந்த சம்பந்தம் இல்லாம நம்ம பேசிக்கிட்டு இருக்கான் இந்த டீ கிளாஸ் எரிஞ்ச அவன் மண்டை உடைக்கிறேன் பாரு எது ராமசாமி வந்தானா என்னனே ஐயோ ஐயோ கேக்குது ஏனே சொல்றேல நான் மோலே அவனும் பழக்கம் எனக்கு யார் நீ எது யார் ராணி ஏண்ண என்னண்ணா யாராலும் கேட்கறாரு அதைத்தாண்டா நானும் கேட்கறேன் யார் ராணி ஏக்கா உங்களுக்கு தெரிஞ்ச பெருமாளையை தெரியும் உங்களுக்கு தெரிஞ்ச ராமசாமி எனக்கு தெரியும் போது என்னை யாளரு கேட்ட ஏய் பெருமாளி ராமசாமியை நாங்களே பார்த்ததுல உனக்கு அப்புறம் தெரியும் அப்ப தெரிஞ்ச மாதிரி பேசுனீங்க டேய் நீ கொடுக்குற இம்சை தாங்க முடியாம உன்னை விரட்டி விடுறதுக்கு குத்துமதி பா சொன்னோம் தான் இங்கே குத்துமதி எனக்கு தெரிஞ்ச பெருமாளை இராமசாமி நான் அவன்கிட்ட குடுத்து பாசக்கூடிய அக்கா அடிக்க ஒரு சூழ் புஷ்ஷா உங்களுக்கு

ஆ வைங்க வைக்க வைக்க வாங்கி தர வச்சுருந்தான இருக்க ஏன்ப்பா பறக்கற சரி பறக்க பறக்க பிரசாதம் தீர்ந்து கொடுத்துவோம் எல்லாரும் கிளம்பு கிளம்போ அப்பாடா ஏய் அதான் தீர்ந்துச்சிட்டு போக வேண்டியது தானே போக தெரியும் நீ வாங்கிட்டே கிளம்பு எதுக்கு போகிற வெள்ளை மாதிரி பறித்து பிடிங்கி திக்குறதுக்கு அந்த சந்தியெல்லாம் எங்களே

பாயில வந்து பிடிங்க திங்க ஆசைப்பட்டவன மிச்ச மீதி இல்லாம ஆக்கிட்டேப்பா கம்பிக்குள்ள இப்படி ஒரு ட்ரிக்ஸ் இருக்குன்னு தெரியாம போச்சு எனக்கு கடைசியில நக்கத்தான் வேணுமா